பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் அப்பா நம்மளோடு பேசுகிற வார்த்தை என்னன்னு கேட்டீங்கன்னா, எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனங்க. நான் வாசிக்கிறேன், கேளுங்க. அப்பொழுது மோசே தன் மாமனாகிய ரெகுவேல் என்னும் மீதியானனுடைய குமாரனாகிய ஒபாவை நோக்கி, உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் சொன்ன வாசஸ்தலத்துக்கு நாங்கள் பிரயாணம் போகிறோம், நீயும் எங்களோட கூட வா, உனக்கு நன்மை செய்வோம், கர்த்தர் இஸ்ரவேலுக்கு நல்ல வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார் என்றான். அப்படி சொல்லிட்டு நீங்கள் இது ஃபுல்லாக போய் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அடுத்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா மோசே வந்து தன்னோட மாமனாரை வந்து சொல்கிறாருங்க, கடவுள் வந்து எங்களுக்கு நிறையா வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு, கானான் தேசத்தில் உங்களுக்கு கானான் தேசத்தை தருவேன், கானான் வந்து பாலும் தேனும் ஓடுகிற தேசம், அது உங்களுக்கு கொடுக்க போகிறேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லி எங்களை அழைச்சிட்டு எகிப்தின் அடிமைத்தனத்துலேருந்து எங்களை மீட்டு கொண்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மாமனாரை சொல்கிறாரு. நீங்களும் வாங்க, எங்களோட வந்தீங்கன்னா உங்களுக்கு எங்களுக்கு ஏசப்பா வாக்கு பண்ணியிருக்காருல்ல, அந்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை தருவேன்னு, அந்த சேரில் உங்களுக்கும் ஒரு பகுதி தர்றோன்னு சொல்கிறாருங்க. நீங்கள் இதில் பின்னாடி இருக்க வசனத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாப்புல, நீங்கள் வந்து அதாவது அந்த மீதியான் தேசத்துலேருந்து எகிப்துக்கு மோசேயினுடைய மனைவியை பார்ப்பதற்காக அடிக்கடி மோசேயின் மாமனார் வந்து போயிருப்பார் போலுக்குங்க. அதனால அவருக்கு அந்த வழியெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்குதுங்க. அதனாலதான் மோசே சொல்றாரு, நீ வந்து நீங்க வந்து வந்தீங்கன்னா எங்களுக்கு கண்களை போல இருப்ப, எங்களுக்கு வழிகள்லாம் காட்டுவ, எங்க இறங்கணும், எங்க பாலை இறங்கணும், அந்த இடம் எப்படி இருக்கும் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், அதனால எங்களோட வாங்க அப்படின்னு சொல்லி மோசே வந்து தன்னோட மாமனாரை கூப்பிடுறாருங்க. கூப்பிட்டுட்டு அவர் இன்னொரு வார்த்தை சொல்றாரு, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் இருக்குது, எங்களுக்கு நன்மை செய்வேன்னு, அந்த வாக்குத்தத்தத்தின்படி உங்களுக்கு செய்வோம்னு சொல்றாருங்க. இன்னைக்கும் கூட உங்களுக்கு நான் சொல்றேங்க, உங்களோட வாழ்க்கையில கடவுள் நிறைய வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு, அப்படித்தானேங்க? அப்ப இந்த வாக்குத்தத்தங்களாம் உங்களுக்கு நிறைவேறது மாதிரியே உங்களோட கூட இருக்கவங்களுக்கு அது நிறைவேறுங்க. எப்படி மோசேக்கு அவங்க மாமனார் மோசே நிமித்தம், மோசேக்கு உதவி செய்யறது நிமித்தம் அவங்க மாமனாருக்கும் அந்த வாக்குத்தத்த தேசம் எப்படி வரப்போகுதோ கிடைக்க போகுதோ, அதே போல இன்றைக்கு உங்களோட வாழ்க்கையில யார் யார் நன்மை செய்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்க நிமித்தம் நன்மை வருங்க. சிலர் கூட நீங்க கூட ஒரு ஃபேமிலியில இருக்கலாம், உங்களுக்கு ஏசப்பா நல்ல நல்ல வாக்குத்தத்தமா கொடுத்துருப்பாரு. ஆனா அது உங்க கணவனுக்கோ அல்லது உங்க பிள்ளைகளுக்கோ அந்த வாக்குத்தத்தம் தெரியாம இருக்கலாம். ஆனா அவங்க ஒரு விதத்துல உங்களுக்கு உதவி செய்துகிட்டு இருக்காங்க, அப்படிதானங்க? அந்த உதவி நிமித்தவங்க ஏசப்பா உங்களுக்கு அடுத்து கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த வாக்குத்தத்தத்தின் ஆசீர்வாதம் அவங்க எல்லாருக்கும் வருங்க. உங்க பேரம்பேத்தி உங்களுக்கு உதவி செய்யறாங்கல்ல, அதுக்காக ஆண்டவர் என்ன செய்வாரா, உங்களுக்கு கொடுத்துருக்காருங்க, உங்க தலைமையில ஒரு வாக்குத்தத்தம் பணி பேசியிருக்காருல்ல, அந்த வாக்குத்தத்தம் உங்களோட பேரம்பேத்திகளுக்கு வருமாங்க. இப்படி உங்களுக்கு உதவி செய்தது நிமித்தம், உங்களை நேசித்தது நிமித்தம், உங்களுக்கு நன்மை செய்தது நிமித்தம் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்க, உங்கள் ஊருக்காரவங்க, உங்கள் சொந்தக்காரவங்க எல்லாருக்கும் அந்த வாக்குத்தத்தம் கிரியை செய்வாங்க. அப்போ ஒரு மனுஷனுக்கு கிடைக்கிற வாக்குத்தத்தம் ஒரு விதை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அது எப்படி ஒரு விதை வந்து அது அப்படியே தனக்குள்ளே அந்த விதை மடிஞ்ச உடனே அது என்ன ஆகுது, அது பெருசாகி அப்படியே வ விதை வந்து அது பெரிய மரமாகி அதில் பூ பூத்து காய் காத்து அநேகருக்கு அது பிரயோஜனமாக இருக்கிறது போல தாங்க ஒரு வாக்குத்தத்த வசனமானது உங்களுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது உங்களுக்கு வெளிப்பாடாக வந்துருச்சுன்னா, பைபிளில் ஏகப்பட்ட வாக்குத்தத்தம் இருக்குங்க, எல்லாமே நமக்குரியதுங்க. அதை நீங்கள் வாசிக்கும் போது ஏசப்பா உங்களுக்குன்னு ஒரு வெளிப்பாடாக காட்டுவார் பார்த்தீங்களா? அதை உங்களுக்குள்ள அது அப்படியே ஒரு மாதிரி பிளிங்க் ஆகும். ஓகே, இந்த இன்னைக்கு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த வார்த்தை இருக்கே, நீங்கள் எடுப்பீங்க பார்த்தீங்களா? அந்த வார்த்தை உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எப்பயுமே நினச்சிக்கோங்க, உங்களோடு கனெக்டாக இருக்கிற ஏ டு Z எல்லாருக்கும் அந்த வாக்குத்தத்தம் போகுதுங்க. எனவே இன்னையிலேருந்து நீங்கள் ஒரு தீர்மானம் எடுங்க. டெய்லி வேதம் வாசிங்க. டெய்லி வாசித்து தேவன் உங்களோடு பேசுகிற வார்த்தையை தியானிங்க. நீங்கள் தியானிக்க தியானிக்க அந்த ஆசீர்வாதம் உங்கள் நிமித்தம் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் உங்கள் சொந்தக்காரவங்களுக்கும் உங்கள் சுற்றில் இருக்க உங்களுடைய உங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கும் உங்கள் ஊரில் இருக்க எல்லாருக்கும் பரவுறதை நீங்கள் பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஒரு சின்ன ஜெபிச்சு ஒரு சின்ன ஜெபம் பண்ணிடுவாங்க. ஏசப்பா, இந்த வாக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை குறித்து எங்களுக்கு நல்ல ஒரு வெளிப்பாடு கொடுத்தீங்க, அதுக்காக நன்றி. இந்த வாக்குத்தத்த வசனம் தகப்பனே எங்களுக்கு மாத்திரம் இல்லை ஆண்டவரே, எல்லாருக்கும் உரியது என்று ஆண்டவரே நீர் எங்களோடு உடன்படிக்கை பண்ணி எங்கள் நிமித்தம் எங்களுக்குள்ளிருந்து எல்லாருக்கும் அந்த வார்த்தையை நீங்கள் அனுப்புறீங்களே, அதற்காக நன்றி. இதை கேட்குற ஒவ்வொருவருக்கும் அந்த வார்த்தை ஆண்டவரே பிரயோஜனம் உள்ளதாக இருக்கட்டும். அந்த வாக்கு தத்தங்களை ஆண்டவரே அவங்க எடுத்து அவங்க தங்களோட வாழ்க்கையில் ஆண்டவரே பேசி அதன் வர்ற ஆசீர்வாதத்தை அனுபவிக்க உதவி செய்யுங்க.